முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தோட 9வது பாடலை தான் நம்ம பாராயணம் பண்ண போகிறோம். மண்டலம் 14 லோகமும் அசைந்திட வாரிதி ஓரேழும் வரல வலிய அசுரர் முடிகள் பொடிபட கிரௌஞ்ச மாரியழத் தூளியாக கொண்டல் நிறமெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்திப் பிளந்தெறிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன்குடி ஏரகம் அருணாச்சலம் கைலை தணிகைமலை மீதிலுறை அறுமுகப் பரமகுருவாம் சண்டமாருத கால சம்மார அதிதீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. இப்போ விளக்கத்தை பார்க்கலாம். ஈரேழு 14 உலகமும் குலுங்கியது. 7 கடல்களும் வற்றி போயின. அரக்கருடைய தலைகள் சுக்கு நூறாக நொறுங்கியது. கிரௌஞ்ச மலையாய் நின்ற சூரபதுமன் உடலுடன் பொடி பொடியானது. கற்களாக சிதறி முருகனுடைய காலடியில் தூசியாக ஆனது. அருந்த உடல்கள் அங்கும் இங்கும் ஓடின. உடலின் பாகங்களெல்லாம் சிதறின. சூரனை அழித்த பின் முருகன் வெற்றி வீரனாக கதிர்காமம், பழனி, ஆவினன்குடி, அருணாச்சலம், கைலை இங்கெல்லாம் திக்விஜயம் செய்து சினம் தணிந்த பரமகுருவாக அமர்ந்த இடம் திருத்தணிகை. முருகன் சூரபத்மனை அழித்த பின்பு இந்த இடங்களுக்கெல்லாம் ஆவினன்குடி, அருணாச்சலம், கைலை இங்கெல்லாம் திக்விஜயம் செய்து சினம் தணிந்து திருத்தணியில் அமைதியாக அமர்ந்து சினம் தணிந்தார். இப்படிப்பட்ட முருகனது அடியார்களை எதிர்க்கும் தீமையை முழுவதுமாக அழித்துவிடும் சக்தி ஆயுதமான ஞானவேல் வாழ்க. முருகனை நினைத்து தினமும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்யுங்கள். தீமை உங்களை ஒருபோதும் அண்டாது.